வணக்கம். என்னோட யூடியூப் சொந்தங்களுக்கு என்னோட வணக்கம். சனாவோட மனசில் எப்போவுமே ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குது. நான் லைஃப்பில் என்ன சாதித்தேன்? சோஷியல் மீடியாவில் பார்த்தா யாரோ ஃபாரின் ட்ரிப் போனதை பற்றி பேசுகிறாங்க, யாரோ பெரிய வீடு கட்டினதை பற்றி பேசுகிறாங்க, யாரோ சாதனை படைச்சி அவார்டு வாங்கினதை பற்றி பேசுகிறாங்க. பலர் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி எப்படி யூடியூப்பில் அச்சீவ் பண்ணுனன்றதை கூட பேசுகிறாங்க. ஆனால் சனா டெய்லி வீடு வீடு குடும்பம் வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கா. ஆனால் பின்னாடி திரும்பி பார்க்கக்குள்ள எதையுமே சாதித்த ஃபீலிங்ஸு அவளுக்கு வரலை. அவள் அவள் பாட்டுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறா. அவளை ஊக்குவிக்க, அவளை மெச்சி பாராட்ட யாருமே இல்லை. சனாவுக்கு வாழ்க்கையே சலிப்பாகவும் வெறுப்பாகவும் வெறுமையாகவும் இருக்குது. ஒரு நாள் சனா ரொம்ப மனசு உடஞ்சி போய், இதுவும் ஒரு வாழ்க்கையா, மெஷின் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வழக்கம் போல் அன்னைக்கும் வேலைக்கு புறப்பட்டு போகிறாங்க. பஸ்ஸில் சீட் கிடச்சி சௌகரியமாக உட்காந்துக்கிறாங்க. ஒரு சின்ன பொண்ணு கால் வந்து ஊனமாக ஊனமாக இருக்குது. நிற்கிறது கூட முடியாமல் டிரைவர் வந்து பிரேக் போடக்குள்ளே தடுமாறி நிற்கிறாப்புல. அந்த சமயத்தில் யாருமே அந்த பொண்ணுக்கு வந்து எந்திரிச்சு நின்று சீட் கொடுக்க தயாராக இல்லை. சனா உடனே எந்திரிச்சு அந்த பொண்ணை அந்த சீட்டில் சௌகரியமாக உட்கார சொல்கிறாங்க. அந்த பொண்ணு அந்த சீட்டில் உட்காந்துக்கிட்டு அண்ணாந்து சனாவை பார்த்து ஸ்மைல் பண்ணுது. அந்த சின்ன ஸ்மைலில் சின்சியரான நன்றி தெரியுது. அதே நாள் ஆஃபீஸில் தன்னோட ஜூனியர் வந்து ஒர்க்கில் ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டு சனா திட்ட போகிறாங்கன்னு நினச்சி பயப்படுறாரு. ஆனால் சனா ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வேலை செய்கிறதால தப்பு நடந்து போயிருக்கு, நீங்கள் இனி இந்த தப்பு நடக்காமல் இருக்க நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டு இதை செய்யுங்கன்னு பொறுமையாக சொல்கிறாங்க. அந்த ஜூனியர் கண்ணில் ரிலீஃப் தெரியுது, சந்தோஷம் தெளிவு தெரியுது, சீனியர் மேலே உள்ள மதிப்பும் கூடுது. ஈவினிங் தன்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வயசான பாட்டிக்கு சனா வந்து மெடிசன் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பாட்டி சனாவை அன்போடு பார்க்குறாங்க. நீ என் பொண்ணு மாதிரி இருக்கடா கண்ணான்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு சனா வந்து தன்னோட டைரியை திறந்து பார்க்குறாங்க. அதே கொஸ்டின் எழுதப்பட்டிருக்கு, நான் என்ன சாதித்தேன்? இந்த தடவை சனாவுக்கு எழுதுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. இன்றைக்கி ஒரு சின்ன பொண்ணுக்கு சீட் கொடுத்தேன், ஒருத்தருக்கு வந்து நம்பிக்கையை கொடுத்தேன், ஒரு அம்மாவுக்கு உதவி செஞ்சேன். அப்போதான் சனாவுக்கு புரிஞ்சிச்சு, சக்ஸஸ்ன்னு சொல்லி ஸ்டேஜில் கிடைக்கிற கிளாப் மட்டும் இல்லை, யாருக்கும் தெரியாமல் ஒருத்தரோட லைஃப்பில் வெளிச்சமாக இருக் இருக்கிறது தான் உண்மையான சக்ஸஸ்ஸு. சனா அந்த நாளுக்கு சனா அந்த நாளுக்கு பிறகு கம்பேரிசன் பண்ணுறதை விட்டுடுறாங்க, கம்பேரிசன் பண்ணுறத விட்டுறா. சைலண்ட் சைலண்ட் குட்னஸ் கண்டினியூ பண்ணிடுறாங்க. சைலண்ட்டாக குட்னஸை கண்டினியூ பண்ணுறாங்க. ஏன்னா உலகம் கைத்தட்டாத வெற்றிகள் தான் கடவுள் கணக்கில் சேரும். இந்த சின்ன விழிப்புணர்வு ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட லைவ் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து அப்லோட் பண்ணுவேன் நான். நன்றி.